சுஜூதில் இருக்கும் போது நிறைய துஆ கேளுங்க. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு அடியான் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாக இருக்கிற நிலை சுஜூதாகும். சுஜூதிலே அதிகமாக துஆ கேளுங்கள், அப்படி கேட்டால் அது அங்கீகரிக்கப்படுவதற்கு தகுதியானது என்று சொன்னார். என்ன மொழியில கேட்கிறது? அரபுல கேட்கலும் அரபுல கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ். துஆக்கள் அரபுல பாடம் பண்ண அரபுல சொல்லுங்க. உங்களுக்கு அரபி இல்ல துஆ கேட்க தெரியாது, அரபு பாடம் இல்லை என்றால் சுபஹான ரப்பியல் அலா என்பதை கட்டாயமாக அரபியிலே மூன்று தடவை சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு உங்களுடைய மொழியில் நீங்கள் கேளுங்கள். கெஞ்சுங்கள், மன்றாடுங்கள், அழுங்கள், உங்களுடைய பிரச்சனையை சொல்லுங்கள், உங்களுடைய பிள்ளைகளுக்காக துஆ செய்யுங்கள், உம்மத்திற்காக துஆ செய்யுங்கள், உங்களுடைய கணவனுக்காக துஆ செய்யுங்கள். அதிகமாக துஆ செய்யும் போது தொழுகையில் உயிரோட்டம் அதிகரிக்கும்.
நீங்க கேட்ட துவா கபூல் ஆகலன்னு சொல்லி தயவு செஞ்சு நிராசையாகிடாதீங்க. அல்லாஹ் உங்களுடைய துவாவை ரிஜெக்ட் பண்ணல, டிலே தான் பண்ணிருக்கான், தாமதம் தான் செய்திருக்கானே தவிர உங்களுடைய துவாவை தூக்கி எறிஞ்சிடல. பல நேரங்கள்ல நாம கேட்கக்கூடிய துவா தான் நமக்கு நல்லதுன்னு நாம நினைப்போம். ஆனா அதன் மூலமாக வரக்கூடிய பல பிரச்சனைகள் நம்முடைய கண்களுக்கு தெரியாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வஅஸா அன் துஹிப்பு ஷைஅன் வஹுவ ஷர்ருல் லக்கும் வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமூன். பல நேரங்கள்ல நீங்கள் விரும்பக்கூடிய ஒரு செயல் அது உங்களுக்கு தீங்காக அமையும், நீங்கள் அறிய மாட்டீர்கள், அல்லாஹ் தான் மிக அறிந்தவன் என்பதாக அல்லாஹ் சொல்றான். நாம கேட்கக்கூடிய துவாக்கள் தாமதமாகுதுன்னு சொல்லி அல்லாஹ் மேலையும் துவாக்களின் மேலையும் நாம நிராசையாகிடக்கூடாது. இது என்னை சோதிப்பதற்கான நேரம், இது சோதனையுடைய நேரம் என்பதாக நாம இன்னும் இஸ்திகாமத்தாக ஆகணும். அல்லாஹ்ட்ட இப்பவே சொல்லுங்க, யா அல்லாஹ், நீ என்னுடைய எவ்வளவு துவாக்களை என்னுடைய எவ்வளவு துவாக்களை நீ தாமதப்படுத்தினாலும் உன் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை எனக்கு ஒரு இன்ச்சு கூட குறையாது, அதிகமாகிக் கொண்டேதான் இருக்கும் என்பதாக சொல்லுங்க.